நண்பர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் வந்துட்டால எல்லா சனிக்கிழமையும் இந்த ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸுகளை காலே வைக்க முடியாது. அநியாயத்துக்கு இன்னைக்கு பஸ்ஸே காலியாக போகுது. Tirupati லட்டுல அசைவத்தை கலந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையினால தான் திருப்பதிக்கு இந்த வாரம் முதல் சனிக்கிழமை கூட்டம் கம்மியாக இருக்கா, இல்லைன்னா அடுத்தடுத்த வாரங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குமான்னு தெரியல. நான் பதிமூணு வருஷம் கழிச்சு திருப்பதிக்கு முதல் முறையாக அதுவும் புரட்டாசி மாதம் போனாங்க. மாதாவரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பதினொன்னே கால் மணிக்கு கிளம்புற இந்த ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் டிக்கெட் எடுத்திருந்தேன். டேரெக்டாக திருமலைக்கே டிக்கெட் எடுத்துட்டேன். இரநூத்தி எழுபது ரூபா டிக்கெட். இந்த டிரைவர் தான் எத்தனை பேர் யாருனாலும் டிக்கெட் கொடுக்குறாரு, லக்கேஜ் செக் பண்றாரு. சின்ன குழந்தைகளா இருந்ததுன்னா ஆதார் கார்டை வாங்கி செக் பண்ணிட்டு ஃப்ரீ டிக்கெட்டா இல்ல அரை டிக்கெட் எடுக்கணுமான்னு சொல்றாரு. எல்லாத்தையும் ஒரே ஆள் தான் பாத்துக்கிறாரு. வெப்சைட்ல மூணு மணி நேரம் டைம் போட்டிருந்தது. அது கீழ் திருப்பதி போக தான் போல. ஒரு ஒன்றரை மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் ஒரு இடத்துல சாப்பாட்டுக்கு நிப்பாட்டினாங்க. இந்த சாப்பாட்டுக்காகவே நம்ம திருப்பதிக்கு டிராவல் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தா இருந்தது. நூறு ரூபாய்க்கு அன்லிமிட்டட் வெஜ் மீல்ஸ் செம்மையா இருந்தது. சென்னையில கிளம்புன பஸ் திருப்பதி வரைக்கும் எல்லா ஊர்களுக்குமே பைபாஸ்ல தான் போனது. பிச்சாட்டூர் மட்டும் தான் ஊருக்குள்ள போன மாதிரி இருந்ததுங்க. நண்பர்கள் யாராவது ரீசெண்டாக திருப்பதிக்கு டிராவல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.